நாடகம் நடத்திக் கொண்டிருக்கிறது நாட்டிலே, தமிழ்நாட்டிலே நாற்பத்தி ரெண்டு லட்சம் விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கிற தலைவர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள். பத்தாயிரம் ரூபாய் தெருவோர வணிகர்களுக்கு சாதாரண இட்லி சுட்டு விடுகிற, பூக்கட்டி விற்கிற, மீன் விற்கிற, காய்கறி விற்கிற அனைத்து பேருக்கும் சாலையோரத்தில் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் பதிந்து வைத்தால் போதும், அவர்களுக்கு குறு செய்தி வருகிறது, பணம் தயாராகிவிட்டது, வாங்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்ல சரித்திர சாதனை இந்த தமிழ்நாட்டில் நிறுத்தியவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அனைத்து ஏழை மக்களும் நீ பேங்குக்குள்ள போ, இந்த பேங்க் ஓ பேங்க், இந்த பேங்க் காங்கிரஸ்காரன் பேங்க் இல்ல, மக்கள் பேங்க், உனக்கு நான் அக்கவுண்ட் தொடங்கி தரேன்னு சொல்லி ஜாமீன் கையெழுத்து போட்டு தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு கோடி பதினாலு லட்சம் ஒரு கோடி பதினாலு லட்சம் வங்கி கணக்கு தொடங்கி கொடுத்தவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். ஏறத்தாழ நாற்பத்தி ஏழு லட்சம் வீடுகளுக்கு ஜல்ஜீவன் திட்டம் என்று சொல்லக்கூடிய திட்டத்தில் தமிழகத்தில் மட்டும் வீடுகளுக்கு நேரடியாக குடிநீர் இணைப்பை கொடுத்தவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அரசு ஊழியர்களுக்கு மட்டும்தான் ஓய்வூதிய திட்டமா, பென்ஷன் திட்டமா? ஏழை மக்களுக்கும் பென்ஷன் திட்டத்தை கொடுத்தவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். செல்வ மகள் திட்டம், செல்வ மகள் திட்டம் என்று சொல்லி ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த நம் குழந்தைகளுக்கு ஒரு எதிர்கால திட்டத்தை உருவாக்கி கொடுத்தவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இலவச அரிசி என்று சொல்லி தமிழக மக்கள் ஏறத்தாழ ரெண்டு கோடியே பதினெட்டு லட்சம் ரேஷன் கார்டுகளில் ஒரு கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சம் ரேஷன் கார்டுகள் இருபது கிலோ அரிசி, அதில் ஒரு பகுதி முப்பது கிலோ அரிசி இலவசமாக பெற்று செல்கிறார்களே ரேஷன் கடையில. அந்த அரிசியை ஒரு பைசா கூட மாநில அரசிடம் வாங்காமல் கொடுத்து கொண்டிருப்பவர், ஆண்டுக்கு முப்பத்தி எட்டு லட்சம் டன் கொடுக்கிற அரிசியை கொடுப்பவர் மத்திய அரசு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். என்ன கொடுக்கல ஏழை மக்களுக்கு? இந்த திட்டங்கள்லாம் முன்னாடி இருந்துச்சா? ஓய்வூதிய திட்டம், மருத்துவ திட்டம், மக்கள் மருந்து கடைகள். இப்ப ஸ்டிக்கர் ஒட்டுறீங்களே முதலமைச்சர் அவர்களே, முதல்வர் மருத்துவ கடை, முதல்வர் மருந்து கடைங்கிறீங்க. உங்களுக்கு முன்னாடி நம்ம ஆரம்பிச்சு மூணு வருஷம் ஆகுது மக்கள் மருந்து கடை. அந்த பிரதம மந்திரியுடைய மக்கள் மருந்து கடையை பார்த்து நீங்க இப்ப ஸ்டிக்கர் ஒட்டுறீங்க. எல்லாமே கொடுத்தாச்சு ஏழை மக்களுக்கு. இன்னும் என்ன வேணாலும் கொடுக்க தயாரா இருக்காங்க. ஒரு பணக்காரனுக்கு என்ன வசதி அடிப்படைகள் இருக்க வேண்டுமோ அத்தனையும் இன்னைக்கு ஏழை மக்களுக்கு இருக்கிறது. ஒரு ஒரு சகோதரி இங்க இருந்து திருநெல்வேலிக்கு ஒரு ஐநூறு ரூபாய் அனுப்பணும்னா அவங்க பேங்க் அக்கௌண்ட் ஜிபேல பணம் அனுப்பிட்டு இருக்காங்க. Internet connection free.
எல்லா வசதிகளும் பணக்காரர்களுக்கு இருக்க அத்தனை வசதியும் ஏழை மக்களுக்கு. பொய் பொய் பித்தலாட்டம், பொய் பித்தலாட்டம். முதலமைச்சர் வேஷம் போட்டு தானே கேள்வியும் சொல்லுகிறார், நானே பதிலும் சொல்கிறேன் என்று சொல்லி வேஷம் போட்டு இன்றைக்கு மேக்கப் போட்டு அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். பெரிய அநியாயம். முப்பத்தி நாலாயிரம் கோடி ஜிஎஸ்டி வருவதற்கு முன்பாக தமிழகத்தினுடைய வருவாய். ஜிஎஸ்டியில வாங்க வாங்கன்னு எல்லாரும் சொல்லும் போது எல்லாம் வந்தாங்க. இன்னைக்கு அதே வரி வருவாய் தமிழ்நாட்டிற்கு அறுபத்தி நாலாயிரம் கோடி, ரெண்டு மடங்கு ஆயிருக்கிறதே. தென்னரசு மறுப்பாரா? முதலமைச்சர் மறுப்பாரா? உதயநிதி மறுப்பாரா? தமிழகத்தின் உரிமைகளை காக்கக்கூடிய தலைவர் நரேந்திர மோடி. ஜல்லிக்கட்டுக்காக மெரினா புரட்சி நடத்தி காட்டினார்கள் இளைஞர்கள். அந்த ஜல்லிக்கட்டை காங்கிரஸ் திமுக படுகுழி தோண்டி புதைத்த ஜல்லிக்கட்டை மீட்டெடுத்து தமிழகத்திற்காக கொடுத்த தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அப்படிப்பட்ட சாதனைகளை எல்லாம் கொடுத்திருக்கிறோம். ஏன் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், பட்ஜெட்ல தமிழ்நாடுக்கு என்ன இருக்கு?